Hi friends, welcome to Healthy Cooking Channel. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி சுவையான kalan gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சூடான சாதத்துக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும், சப்பாத்திக்கும் தோசைக்கும் சூப்பரான காம்பினேஷன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா குட்டி சைஸ் 4 துண்டு இஞ்சி, 5-6 பல் பூண்டு, 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், அதுக்கப்புறமா 2 தக்காளி, 1/4 டீஸ்பூன் கல்லுப்பு, 1/4 டீஸ்பூன் கசகசா, இது எல்லாமே சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா கிரேவி திக்காக கிடைக்கணுன்றதுக்காக நான் முந்திரி சேர்க்குறேன். 10 முந்திரி சேர்க்குறேன். முந்திரி பிடிக்காதவங்க உடச்சக்கடலை கூட சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஆற விட்டு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், 1 டீஸ்பூன் வெண்ணெய், அடுத்ததாக 2 பிரிஞ்சி இலை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், 4 துண்டு பட்டை சின்ன சின்னதாக. இது எல்லாமே அந்த எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை. இது எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டோம் அப்படின்னா கிரேவிக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு மசாலா எதுவும் கருகிடாமல் வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துருக்கக்கூடிய காளானை அதில் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து அந்த மசாலாவில் நல்லா கலந்து விடுங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி எடுத்துருக்கக்கூடிய விழுது அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்தது அப்படின்னா கிரேவி டேஸ்ட்டாக இருக்காது. காளான்லேயும் அந்த மசாலா எதுவுமே ஏறாது. அதனால் தண்ணி சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு காரம் எல்லாமே சரி பார்த்துட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அந்த கிரேவியை கொதிக்க விட்டோம் அப்படின்னா கூடவே காளானும் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், கிரேவியும் நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக மல்லி இலை தூவி இறக்கிடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான kalan gravy எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். சூடான சாதத்து கூட சர்வ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். இது போன்ற ஹெல்தி ரெசிபிஸ்க்கு மறக்காமல் ஹெல்தி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.